துளியும் அசையாது அப்படியே படுத்திருந்தாள் ரேணுகா. சின்ன விளக்கின் சன்ன ஒளியில் அவளின் ஒரு கழித்த தன்மை ஓவியத்தின் உருக்கோடு போலிருந்தது. சன்னல் கம்பிகளை கீறிக்கொண்டு காற்றலைகள் விசும்பி வந்தன. வெந்தயமும் சீயக்காயும் இட்ட குளியலில் அவளின் தலைமுடிகள் ஒவ்வொன்றாய் எழும்பி அடங்கிய வண்ணமிருந்தன. மெல்லிய வாசம் வந்து கொண்டிருந்தது. அவள் பறித்து எறிந்த மல்லிகை பூச்சரம் ஒரு கேள்விக்குறி போல் மூலையில் கிடந்தது. அவன் வலது கையை ஊன்றியவாறு உட்கார்ந்திருந்தான். வியர்க்க விடாதவாறு காற்று வீசிக்கொண்டிருந்த போதும் புழுக்கமாகவே இருந்தது. வீட்டின் பின்புறம் அடர்ந்த முள் வேலியாதலால் சன்னல் சாத்தப்படாமலிருந்தது. தலையணையின் மேல் தொழுவது போல் குப்புறக் கிடந்த மகனை சரியாக படுக்க வைத்தான். அவள் தூங்குகிறாளா இல்லை தூங்குவது போல் பாசாங்கு செய்கிறாளா என்று புரியவில்லை. எட்டித் தொட்டாலும் ஆபத்தானதாகிவிடும். சீறிக்கொண்டு பொரிந்து தள்ளிவிடுவாள். கண்களிலும் மூக்கின் நுனியிலும் கோபத்தின் கொடுக்கிருக்கும். மிகவும் சிரமத்துடன் விலகல் விரதத்தை கடைபிடித்தவாறு அண்ணாந்திருந்தான். மாலையில் அவன் ஊரிலிருந்து வந்தபோது மகனை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு போனாள் ரேணுகா. எடுப்பாக தோற்றமளித்த வலது பக்க மூக்குத்தியை அப்போதே காணோம். அரை பவுனில் தங்கத்தோடு கேட்டு 6-7 மாதங்களாக கெஞ்சிக் கொண்டுதானிருக்கிறாள். இப்படி எதிர்பாராத செலவு வரும்போது மூளியாகி விடுகிறாள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவனுக்கு ஒரு முறை வந்து போகும் செலவே அதிகம். இதை கருதியே மாசம் ஒரு முறை மட்டும் மனைவியையும் குழந்தையையும் காண வருவதென்று தீர்மானித்திருந்தான். நேற்று இரவே வர எண்ணியிருந்தான், முடியவில்லை. கடையில் சுற்றுலா கூட்டம் சூழ்ந்து கொண்டதில் 12 மணிக்கு மேலாகிவிட்டது. காலையில் புறப்பட்டு வந்தபோது பேருந்து பழுதானதால் ஒரு நாளின் முக்கால்வாசி பொழுதும் வீணாகிப் போனது. ஒரு நாள் மட்டுமே விடுப்பு. நாளை காலை 9 மணிக்கு கடையில் இருக்க வேண்டும். அதிகாலையில் பேருந்து பயணம், அதுதான் சரி. போன மாதம் 7ஆம் தேதி வந்துவிட்டு போனவன் இந்த 7இல் வந்திருக்கிறான். பழங்களும் இனிப்புகளும் வாங்கியதோடு ஒரு சரம் மல்லிகையும் கொண்டு வந்திருந்தான். பூவின் மணம் அந்த அறை முழுவதும் வாசம் செய்தது. உருமீனுக்காக காத்திருக்கும் கொக்கு போல் உட்கார்ந்திருந்தான். அவள் அசைவுகளில் சாதகாம்சம் ஏதும் தென்படவில்லை. ஏமாற்றமாக இருந்தது. சளிக்கும் காய்ச்சலுக்குமாக ஊசி போட்டு கொண்டு வந்த மகன் எவ்வித தொந்தரவுமின்றி தூங்கிக் கொண்டிருந்தான். ஏதோ பதற்றம் போல் எழுந்த அவள் மகனின் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள். ஒதுங்கி கிடந்த கம்பளியை சரி செய்து போர்த்திவிட்டு அந்த பக்கமாக ஒரு கழித்தபடி படுத்துக்கொண்டாள்.
அது எந்த வகையிலான திமிரென்று அவனால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. முதன் முதலில் அந்த வீட்டின் நடையில் வைத்துதான் அவனை தன் தந்தையிடம் அறிமுகம் செய்து வைத்தாள் ரேணுகா. அவளின் அப்பா அவனின் ஊர் மற்றும் பூர்வீகம் கேட்டவுடன் இன்னார் பேரன் இன்னார் மகன் என்று அவளே தன் தந்தையிடம் சொன்னாள். சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருந்தவர் அப்படியே சரிந்து விட்டார். கல்லூரிக்கு போன மகள் படிப்பு முடித்த கையோடு எழுதிய பரீட்சையில் முடிவுக்கு முன்னே இப்படியான முடிவை எடுத்துக்கொண்டு வந்து நிற்பதைக் கண்டு, நான் கையால் ஆகாதவன்னு நினைச்சா நீ இந்த முடிவுக்கு வந்த? அப்படி மகளிடம் கேட்டவரின் காலடியில் அவளின் அம்மா வீழ்ந்தாள். நடையில் நிலையாய் நின்றான் அவன். அமர்ந்திருந்தபடியே கையிரண்டையும் உதறினார் அப்பா. வீட்டின் வெளியே வெறித்து வெறித்து பார்த்தார். அம்மா முகத்தை போர்த்தி கொண்டாள். நான் கையால் ஆகாதவனா? ஒருபோதும் பார்த்திராத நிலையில் அவர் தோற்றமளித்தார். இறங்கி எழும்பின அவரின் கைகள் எழ முற்பட்டவர் மறுபடியும் அமர்ந்து கொண்டார். இல்லப்பா, வாழ்க்கையை எதிர்கொள்ள எனக்கு கிடைச்ச சரியான இணைதாம்பா பாலு என்று சொல்லி அவள் உறுதி பூண்டு நின்றபோது அவளின் அம்மா தலையிலும் தரையிலும் அடித்து அரற்றினாள். மேலும் அமுங்கிய குரலில் ஏதேதோ சொல்லி புலம்பினாள். அவனும் அவளும் பதிவு திருமணம் செய்து கொண்ட போது ஊரை விட்டு ஓடிவிடவில்லை. பெற்றோரை சமாதானப்படுத்துவதும் வாழ்ந்து காட்டுவதுமான எண்ணத்துடன் அங்கேயே வந்துவிட்டனர். அத்தனை எளிதில் அவர்களை சமாதானப்படுத்திவிட முடிந்திடாது என்பதும் அவளுக்கும் அவனுக்கும் தெரிந்திருந்தது. பாதி ராத்திரியில் அம்மாவின் அழுகுரல் கேட்கும். மீதி ராத்திரியில் நடையில் அப்பா அலைவது தெரியும். உள்வீட்டில் உட்கார்ந்திருந்தவளிடம் அப்போதுதான் அந்த யோசனையை அவன் முன்வைத்தான். திருச்சியில் இருக்கும் உறவினரின் கடைக்கு வேலைக்கு போவது, சந்தர்ப்பம் வாய்க்கும்போது வந்து போவது, பெற்றோர்களின் சமாதானம் கிட்டிய பின்பு மற்றவை. அதை நடைமுறைப்படுத்த முடிவெடுத்த போது இருவரும் வெகுநேரம் வரை அழுதனர். மணமான மறுவாரமே பிரிவு. என்ன செய்வது? அப்போதைக்கு துறவு அவசியமாகிவிட்டது. காலம் அதன் போக்கில் பயணப்பட மகன் பிறந்தான். இப்படி மாதம் ஒரு முறை வந்து போவதில் கூட பத்தாத சம்பளத்தினால் சங்கடம். என்றோ வருவதும் மறுநாளே வேலைக்கு சென்று விடுவதில் அவளின் அம்மாவையோ அப்பாவையோ ஒரு முறை கூட முறை சொல்லி அழைக்காதது குறையாக தெரியவில்லை அவனுக்கு. எப்படி அழைப்பான்? அவன் வரும் நாட்களில் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் மௌனம் உறைந்திருக்கும்.
கால்களை விறைக்க நீட்டியபடி அப்படியே அமர்ந்திருந்தான். வெகு நேரமாயிற்று. இரவின் துவக்கத்தில் மல்லிகை பூவுக்கு இடங்கொடுத்த மாதிரித்தான் அவளின் நடவடிக்கைகள் இருந்தன. தலைமாட்டில் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் எடுத்து வைத்து நைந்து போன பழைய சேலையை உடுத்தியிருந்தாள். அதிகாலையில் குளிப்பதற்கு தொட்டிகளில் தண்ணீரை நிறைத்து வைத்தாள். சந்து பக்கமிருந்து எவளோ ஒருத்தி, நாளை நடக்கும் திருமணத்தில் நாம் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று விட்டு போனாள். அப்படியே வந்து பாயில் அமர்ந்தவளிடம் மல்லிகை பூவை கொடுத்தான். அந்த பூவை பறித்து வீசி எறிந்து விட்டாள். அரை பவுனில் தோடு கேட்டு 6 மாசமாச்சே, வெறும் காதோட எப்படி போய் நிப்பேன்? குப்புற வீழ்ந்து கொண்டாள். முகத்தை மேல் நோக்கி வைத்தவாறு சரியாக படுத்தாள். அவளை கூர்ந்து பார்த்தவனுக்கு ஒரு வகையான சுதாரிப்பு தட்டியது. அவளின் நீண்ட நாசி பருத்து விரிந்தது. மேலுதடு சற்றே விலகி பற்கள் தெரிந்தன. காற்று விலக்கிய சேலையில் அவளின் வசீகரம் கூடிக்கொண்டே போவது போலிருந்தது. கையிரண்டையும் பின்னால் ஊன்றி வெறித்தவாறு அது தூக்கம்தான் என்று உறுதிப்பட்டு பரிதவித்தான். பாதி ராத்திரியாகிவிட்டது. தான் தனிமைப்படுத்தப்படுவது போலான குழப்பம் வந்து எழுந்து நின்றான். அவளிடமிருந்து மெலிதாய் குறட்டை ஒலித்தது. ஓங்கி இடுப்பில் மிதித்தால் என்ன செய்து விடுவாள் என்று எண்ணினான். குறட்டையின் குரூரம் சங்கை நெறித்துவிடத் தோணியது. எண்ணங்கள் பலவீனப்படுத்த தண்ணீரை அள்ளி குடித்துவிட்டு சொம்பை உருட்டி விட்டான். நீட்டியோ குறுக்கியோ படுக்க மனமின்றி முழங்கால்களுக்குள் தலையை பொதித்து உட்கார்ந்து விட்டான். அதிகாலையில் கண் விழித்த அவள் கவட்டுக்குள் தலை கவிழ்த்து அமர்ந்திருந்தவனின் நிலை கண்டு பதற்றத்துடன் விளக்கை எரியவிட்டு அவன் தலையை நிமிர்த்தினாள். பாலுவின் முகம் ஒடுங்கி கண்கள் சிவந்திருந்தன. மண்டியிட்டபடி வலது கையில் அவனை வரித்து கொண்டாள். உடம்பு கொதித்தது. நீ தூங்கலையா பாலு என்றவளின் கேள்விக்கு இல்லை என்று தலையை அசைத்த அவனின் பார்வை வேறு பக்கம் இருந்தது. ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன், நீ ஒம்பாட்டுக்கு உதறி விட்டு தூங்குறியே, நான் மனுஷன்தானே? இடது கையில் அவன் முகத்தை திருப்பி தன்மீது பார்வையை நிலைப்பட வைத்து எட்டி பூச்சரத்தை எடுத்து தலையில் செருகிக் கொண்டு அவனை இறுக அணைத்து பாலு கைகளில் வலுக்குன்றி கேவினாள். தண்ணி எடுத்து வையி, நான் குளிச்சுட்டு கிளம்பணும். இன்னைக்கு நீ வீட்டில் இரு பாலு. முடியாது என்றான். கடையில் ஆள் இல்லை என்றும் கட்டாயம் புறப்பட வேண்டும் என்றும் சொன்னான். பூச்சரம் கூந்தலுடன் முன் சரிந்து கொள்ள அவன் மடியில் சரிந்து கொண்ட அவள் இரு என்றாள். ஏமாற்றத்தை வெளிக்காட்ட முடியாமல் அவளின் பார்வை பிசகியது.
பாதி முகத்திலேயே வேதனையின் கடுமையை கண்டாள். அவனின் கைகளை கண்களில் ஒற்றி உள்ளும் புறமும் முத்தமிட்டாள். இனி நீ அங்க போக வேண்டாம் பாலு. கூலிக்காரனா போனது போதும். நான் எங்கேயாவது கடனோ மடிப்பிச்சை எடுத்தோ காசு பார்த்து தரேன். கடையை நீ இங்கேயே வச்சிரு பாலு. அவன் மார்பில் முகம் புதைத்தாள். அவன் நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். அண்ணாந்த அவளின் தீர்க்க விழிகளை நெருக்கத்தில் பார்த்தான். அவனின் தலையை கோதிவிட்டு முகத்தை முந்தியில் அழுந்த துடைத்து விட்டாள். கடையை இங்க வைக்கச் சொல்றியா ரேணு? ஆமா பாலு, எனக்கு நீ முக்கியம், குழந்தை முக்கியம், நம்மளோட வாழ்க்கை முக்கியம். நாம வாழணும். சாதி தெரியறதால விதிக்கப்பட்டதை மறுக்கவா முடியும்? நாவிதன்னு தெரியறதால இங்கே யாரும் நாண்டுக்க போறதில்லை. ரேணு, உன்னை போக விடமாட்டேன் பாலு. அவன் மகனை தூக்கி மடியில் வைத்துக்கொள்ள அவனின் தோளில் மூக்கை உரசினாள். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கோழிகள் கூவியது கேட்டது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.